இந்த 10வது பாடல்ல உண்ண வினை கெடுப்பான் திரு ஊறலை உள்குதுமே. யாரெல்லாம் இந்த ஊறல் என்ற பெருமானை மனதினாலே நினைந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் வினையானது கெடும் என்று சொல்கிறார். என்ன வினை அப்படின்னா, நமக்கு இறைவனிடத்திலே சென்று அடைய முடியாதபடிக்கு நாம் செய்த வினைகள் எல்லாம் கெடுக்கும் என்று இந்த பாடலிலே திருக்கடைக்காப்பாக ஒவ்வொரு பாடலிலும் ஒவ்வொரு பலனை சொல்லி சொல்லி நமக்கு பாடி காட்டுகிறார். கடைசியா இந்த பாடல் 10 பாடலையும் மிக பாடி, நீங்கெல்லாம் வல்லவர்கள், நீங்கெல்லாம் சாதாரணவர்கள் கிடையாது, வல்லவர்கள். நீங்கெல்லாம் பரலோகத்தில் இருப்பதற்காக மிகப்பெரிய ஒரு பயனை பெற்றிருக்கிறீர்கள் என்று நான் சொல்லல, திருஞான சம்பந்த பெருமான் சொல்லுகிறார். இப்படி நம்மை வினையெல்லாம் கெட்டு இறைவனுடைய அருளை நாடி நாம் இறைவனுடைய சிவலோகத்திற்கு செல்வதற்கு ஒரு அருமையான ஒரு வழிகாட்டியாக இருக்கிற பதிகத்தை எல்லாம் வல்ல ஊரல் பெருமானுடைய திருவருளினாலே நாம் விண்ணப்பம் செய்திருக்கின்றோம். அடுத்தபடியாக இங்கே சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு இந்த உள்பிரகாரம் உள்ள ஒரு பிரகாரம் இருக்கு, உள்பிரகாரம். அந்த பிரகாரத்தை நாம வலம் வந்து இறைவனை வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறம் நாம மிக விரைவாக வண்டிக்கு சென்று அமர்ந்து நம்ம இளம்பயம் கோட்டூருக்கு செல்ல இருக்கிறோம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா,
இந்த பதிகம் கொஞ்சம் கஷ்டம்.
ஐயா.
ஏன்னா ஒரு வரி கூட.